கெசல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே பல உண்மைகளை அவர்கள் ஒப்புக்கொண்டது மாத்திரமல்லாமல் மிக மிக பெரும் அரசியல்வாதிகளுடைய தலையிலே இப்போது ஆணிகளை இறக்கி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இடியே விழுந்திருக்கின்றது இவர்களுடைய வாக்கு மூலம் இப்போது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமான முன்னாள் 3 அமைச்சர்கள் சிக்கியிருக்கின்றார்கள் என்றும் 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிக்கியிருக்கின்றார்கள். எல்லோருமே கெசல்பத்ர பத்மேயோடு தொடர்புகளை பேணியவர்கள் என்ற செய்திகளையும் இப்போது ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மேலும் நாமல் ராஜபக்சவுடைய மிக முக்கியமான நண்பர், மிக முக்கியமான ஒரு வலது கையாக செயற்பட்ட ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கெசல்பத்ர பத்மேயோடு தொடர்பிலே இருந்தார் என்ற அடிப்படையிலும் அத்தோடு ஜான்சன் பெர்னாண்டோவுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்திலே தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போதுதான் இந்த ராஜபக்சக்களிலே மூத்தவர், மூத்த வாரிசு என்று சொல்லப்படுகின்ற சசீந்திர ராஜபக்ச இப்போது சிறைச்சாலை மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நாட்டிலே இப்போது பரபரப்புக்கு பஞ்சமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதிலும் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கெசல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து, பெக்கோ செமன் மற்றும் லஹிரு மற்றும் நிலங்க ஆகியோர் கைது செய்யப்பட்டு கடுமையாக விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். எப்படித்தான் இவர்களிடமிருந்து அரசாங்கம், அதாவது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு உண்மைகளை எடுக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. அதான் தலைகீழாக கட்டி வைத்து தான் அடித்தெடுக்கின்றார்களா அல்லது வேறு ஏதும் மருத்துவ சிகிச்சைகளினூடாகத்தான் உண்மைகளை வெளியே எடுக்கின்றார்களா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு அத்தனை உண்மைகளையும் கக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த கெசல்பத்ர பத்மே மற்றும் இந்த பெக்கோ சமன் ஆகியோர் பல உண்மைகளை தெரிவித்திருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், கடந்த காலங்களில் இந்த அரசாங்கம், அதாவது இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாக இருக்கலாம் அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டகல போன்றவர்கள் இந்த அரசாங்கம், அதாவது இப்போது இலங்கை இந்த நிலைமைக்கு இருப்பதற்கு காரணம் கடந்த கால ஆட்சியாளர்கள் தான். அதுவும் கடந்த கால ஆட்சியிலே இருந்த பொறுப்புகளில் இருந்த மிக முக்கியமான அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தையும் துப்பாக்கி பிரயோக கலாச்சாரத்தையும் உருவாக்கி விட்டார்கள் என்ற அடிப்படையில் நேரடியாகவே கூறிவிட்டார்கள். இதற்கு எதிரணியினர் குறிப்பிட ஆரம்பித்திருந்தார்கள், இந்த அரசாங்கம் போலியான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அரசாங்கத்தை முன்னகர்த்த பார்க்கின்றார்கள். ஆனால் இப்போது அவற்றுக்கு அத்தனைக்கும் விடை கிடைத்திருக்கின்றது. உண்மையிலேயே முன்னாள் 3 மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் தங்களோடு தொடர்பிலே இருந்தார்கள் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார் அந்த கெசல்பத்ர பத்மே. அத்தோடு 7 வரையிலான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மிக முக்கியமான அரசியல்வாதிகளும் தங்களோடு தொடர்பிலே இருந்தார்கள் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றாராம் இந்த கெசல்பத்ர பத்மே. அதிலும் கெசல்பத்ர பத்மே மற்றும் இந்த பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே மித்தனிய, இந்த அம்பாந்தோட்டையினுடைய மித்தனிய பகுதியிலே ஒரு வீடு, அதாவது ஒரு தனியாருக்கு சொந்தமான காணி ஒன்றிலே 2 கொள்கலன்கள், கண்டெய்னர்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் தெரிய வந்து அதனை சோதனையிட்டிருக்கின்றார்கள். அப்படி சோதனையிட்டதை தெரிந்து கொண்ட அதற்கு சொந்தக்காரர்கள், அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள், அந்த இடத்தில் இருந்த அந்த போதை, அதாவது அந்த கண்டெய்னர்களில் இருந்த விடயம், கொள்கலன்களில் இருந்த விடயம், இந்த ஐஸ் போதைப் பொருளை உருவாக்குவதற்கு தேவையான 50,000 கிலோ வரையிலான இரசாயனங்கள் இருந்தது. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இலங்கையிலே, அதாவது இலங்கை பூராகவும் விற்கக்கூடிய ஒரு வருடங்களுக்கு விற்கக்கூடிய தாராளமாக போதுமான 50,000 கிலோ வரையிலான இரசாயனங்கள் இருந்தது என்ற பேரதிர்ச்சி வெளிவந்திருந்தது. இந்த இரசாயனங்கள் யாருக்கு சொந்தமான என்று பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ராஜபக்சர்களுடைய கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களாக இருந்த இந்த சம்பத் மனம்பரி மற்றும் பியல் மனம்பரி என்று சொல்லப்படுகின்ற அண்ணன் தம்பிகளுக்கு சொந்தமான காணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் தான் அதனை அங்கே பதுக்கி வைத்திருந்திருக்கின்றார்களாம் என்ற உண்மைகளும் வெளிவந்திருக்கின்றது. இவர்களை தேடுகின்ற போது 2 பேருமே தலைமறைவாகிவிட்டார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் சொற்ப நேரத்துக்கு முன்னர் அதிலே பியல் மனம்பெரி என்று சொல்லப்படுகின்ற நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சம்பத் மனம்பெரியையும் தேடி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம், அதாவது ராஜபக்சர்களுடைய கட்சி சார்ந்த மிக முக்கியமான உறுப்பினர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவர்கள் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவோடும் மிக மிக முக்கியமான நெருக்கத்தில் இருந்தார்கள் என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சர்களுடைய கட்சி அதிரடியான ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எங்களுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு கிடையாது, அதாவது அந்த கட்சி அந்த போதைப் பொருளை வைத்திருந்தவர்களுக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்ற அடிப்படையிலே சாகர காரியவசம், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த குற்றச்செயல், மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற இந்த குற்றச்செயலை செய்தவர்களுக்கு நாங்கள் வன்மையான கண்டனங்களை தெரிவிக்கின்றோம், வன்மையான நடவடிக்கைகளை எடுக்கின்றோம் என்ற அடிப்படையிலே அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் போதைப்பொருள் தொழில் நடத்தி வருகின்றார்கள் என்பது தெரியாமலா இருந்திருக்கும் இந்த கட்சிக்கு. அதுவும் மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி இருந்த ஒரு கட்சி, அத்தோடு மிக பெரும் புலனாய்வு துறையை வைத்திருந்த ஒரு கட்சி, இராணுவத்தினரையும் அந்த கட்சிக்குள்ளே வைத்திருக்கின்றார்கள். எப்படியாக இருக்கின்ற ஒரு கட்சி அவர்களுடைய கட்சி சார்ந்தவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று கூட தெரியாமலா இருந்திருக்கும் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. எனவே இப்போதுதான் அந்த அரசாங்கத்திடம் அது பிடிபட்டவுடன் தங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று கையை விரித்து அந்த கட்சியிலிருந்து அந்த பியல் மன்னம்பரி மற்றும் சம்பத் மனம்பரி ஆகியோரை இப்போது நீக்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் ராஜபக்சக்கள் தரப்பு, குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவோடு கூட புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார் இந்த சம்பத் மனம்பரி என்று சொல்லப்படுகின்ற நபர். அதோடு நாமல் ராஜபக்சவோடும் புகைப்படம் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை இப்போது தென்னிலங்கையில் இருக்கின்ற சமூக வலைதளங்களில் அதிகமாக பதிவிட ஆரம்பித்திருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். 3 மிக முக்கியமான அமைச்சர்களுடைய பெயர் வந்திருக்கின்றது, அதாவது முன்னாள் அமைச்சர்களுடைய பெயர் வெளியே வந்திருக்கின்றது என்றும், அத்தோடு 7 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர்களை உச்சரித்திருக்கின்றார்கள் இந்த கெசல்பத்ர பத்மே தரப்பு என்றும், அத்தோடு 30 வரையிலான இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள், இந்த துப்பாக்கிச் சூடுகளுக்கு காரணமானவர்களுடைய பெயரை உச்சரித்திருப்பதாகவும், அவர்களை தேடிச் செல்கின்ற போது வீட்டிலே அவர்கள் இல்லை, வீட்டை விட்டு காடுகளுக்குள்ளே தலைமறைவாகிவிட்டார்கள் என்ற விடயமும் தெரிய வந்து கடும் தேடுதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. அத்தோடு இந்த அரசு அதிகாரிகளும் இதிலே தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த கெசல் பத்ர பத்ம உண்மையை வெளியிட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையிலே பல பல அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்பதையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஊடகங்களுக்கு தெரிவித்தது மாத்திரமல்லாமல் போலீஸ் அதிகாரிகள் கூட இதிலே தொடர்பிலே இருந்திருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்து இப்போது போலீஸ் அதிகாரிகள் கடுமையாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே கைதுகளுக்கு பஞ்சமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய தினமும் ஒரு கைது இடம்பெற்று விட்டது. அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த இந்த அம்பாந்தோட்டையினுடைய ஒரு பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருக்கின்ற பியல் மனம்பரி கைது செய்யப்பட்டு விட்டார். அவருடைய அண்ணனான சம்பத் மனம்பரியை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கெசல் பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமனுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் என்று பார்க்கின்ற போது இந்த நுவரேலியா பகுதியிலே ஒரு ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள், நிறுவனம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். இதற்கு பாகிஸ்தானிலிருந்து 2 பேரை வேலைக்கு கொண்டு வந்து ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கும், அதோடு வெளிநாடுகளிலிருந்து இரசாயனங்களை, அதற்கான இரசாயனங்களை இறக்குமதி செய்திருக்கின்றார்கள். அரசாங்கம் கணித்தது வெறுமனே ஒரு 2000 கிலோ வரையில் தான் இறக்குமதி செய்திருக்கலாம் என்று. ஆனால் 50,000 கிலோ அங்கே இருந்தது என்பதுதான் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இப்போது பலரும் கைது செய்யப்படுகின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டக்கல் அவர்களும் தெரிவித்திருக்கிறார், ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய பெயரும் உச்சரிக்கப்படுகின்றது, நாமல் ராஜபக்சவுடைய பெயரும் உச்சரிக்கப்படுகின்ற அடிப்படையில் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு அவர் செய்தி வெளிப்படுத்தியதாக IBC Tamil ஊடகமானது இந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இப்போது பலர், அதாவது பூதம் வெளிக்கிளம்பியது போன்று இப்போது பலர் சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், பலர் தடுமாற ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார், பல முன்னாள் அரசியல்வாதிகள் நாட்டை விட்டு வெளியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதையும் இப்போது தெரிவித்திருக்கின்றார். இந்த கெசல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து, இந்த சமன் மற்றும் லஹிரு மற்றும் நிலங்கவிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளிலே மிக பெரும் மிக பெரும் அரசியல்வாதிகள் எல்லாம் இப்போது சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு ராஜபக்சக்கள் தரப்பு, ராஜபக்சர்களுடைய அடுத்த வாரிசுகளிலே மூத்தவர் என்று சொல்லப்படுபவர் தான் சசீந்திர ராஜபக்ச. இவர் யார் என்றால் மஹிந்த ராஜபக்சவுடைய அண்ணனாக இருக்கின்ற சமல் ராஜபக்சவுடைய மூத்த மகன் தான் சசீந்திர ராஜபக்ச. கடந்த காலங்களிலே கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற 12ஆம் திகதி வரையிலே இவரை சிறையிலே வைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து இவருடைய பிணை மனுவை கூட நிராகரித்திருந்தார்கள். பிணை வழங்கப்படாமல் சிறையிலே இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் அவர் திடீரென சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவனுடைய அந்த செயற்பாடை போன்று இவரும் அதை பின்பற்றுகின்றாரோ என்ற கேள்வியும் பலராலும் எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கின்றது. இவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக 2022ஆம் ஆண்டு இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம், அரகலய போராட்டம் இடம்பெற்ற கால பகுதிகளிலே பல ஆளும் கட்சி உறுப்பினர்களுடைய வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது, அடித்து உடைக்கப்பட்டிருந்தது போராட்டக்காரர்களால். அப்படி இருக்கின்ற போது தன்னுடைய சொத்துக்களும் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. போலியான ஆவணங்களை, அதுவும் அரசாங்கத்துக்கு சொந்தமான கட்டடத்தை காட்டி அங்கே அவர் இழப்பீடு பெற்றிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த செவனகல பகுதியிலே குறிப்பாக நீர்ப்பாசன, இந்த மகாபலி நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான 2 கட்டிடங்கள் இருக்கின்றதாம். அந்த கட்டிடங்கள் உடைக்கப்பட்டதாகவும் அவை தனக்கு சொந்தமானது, அந்த காணியில் இருந்த கட்டிடங்கள் தனக்கு சொந்தமானது என்று இன்னும் ஒரு நபரை கொண்டு அதனூடாக தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி ரணில் விக்ரமசிங்கே அப்போது ஆட்சியில் இருந்திருக்கின்றார், அப்போது ஜனாதிபதியாக இருந்தவர், அவர் அமைத்த ஆணைக்குழு தான் அந்த இழப்பீடுகளை கொடுத்தது. எனவே தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அதனூடாக இழப்பீடு பெற்றிருக்கின்றார் என்பது தெரிய வந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அந்த காணியும் அவருக்கு சொந்தமானதில்லை, கட்டடமும் அவருக்கு சொந்தமானதில்லை, ஆனால் இழப்பீடு மட்டும் அவருக்கு சொந்தமானது என்ற அடிப்படையிலே தான் அவர் கைது செய்யப்பட்டு இப்போது சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு தொடர்ச்சியாக பிணை கோரப்பட்டு வருகின்றது. ஆனால் பிணை மறுக்கப்பட்டு வருகின்ற போதுதான் இப்போது சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவை போன்று இவருக்கும் மாரடைப்போ அல்லது ஏதும் ஏற்பட்டு திடீரென இந்த கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அங்கும் இருக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுகளினால் அவர் வெளியே வந்து விடுவாரோ என்ற எண்ணமும் பலர் மத்தியிலே இப்போது பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து பெரும் அதிர்ச்சிகள் எல்லாம் நாட்டில் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.